பாருங்க, என்னோட தங்கச்சி நான் இப்போ கொஞ்சம் வேலை வாங்கிட்டு இருக்கேன். நாங்கள் கொஞ்சம் தயாராகி கொண்டு இருக்கிறோம். திரிசூலம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதாவது இது என்ன குச்சினா, இது வந்து ஒரு ஒற்றை குச்சி. அதை வந்து இப்போ நாங்கள் திரிசூலமா மாற்ற போறோம். ஸோ அதாவது என்ன பிளானிங் என்றால் எஸ்,
அம்மன் பிளான்.
நாங்க வந்து இந்த ஆடியை முன்னிட்டு அம்மன் வேஷம் கெட்டப் எங்களால முடிஞ்ச கெட்டப் போட்டு ரீக்ரியேஷன் பண்ணலாம்னு இருக்கோம். எங்க கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தான் நாங்க பண்ண போறோம். சோ யார் மனசாவது புண்படுத்துற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க ஸ்கிப் பண்ணிடுங்க.
வாங்க இந்த வீடியோக்குள்ள போலாம். போலாம். ஏய் நீ சொல்லு. வீடியோக்குள்ள போலாம்.
நாம் வந்து இப்போ குச்சியை வந்து அலங்காரம் பண்ணிட்டோம். பாருங்க, மினு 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 மினுன்னு ஜொலிக்குது, தெரியுதா? இவன் வந்து திரிசூலத்தோட கொம்பு பண்றேன்னு ரொம்ப நேரமா அந்த அட்டையை கொலை பண்ணிருக்கா. ஏய், ரொம்ப பிளரா வருது. பாருங்க மக்களே, திரிசூலத்தை வெட்டுறேன் அப்படின்னு அந்த அட்டையை போட்டு என்னென்னவோ பண்ணி விட்டா காமிச்சின்னு தெரியுதா?
நம்மளா இதுதான் சொல்லுது.
இந்த குச்சிக்கு வந்த வாழ்வை பாருங்க. இதுதான் இப்போ திரிசூலமா ஆக்டிங் பண்ண போகுது.
மெமரி ஃபுல்லாக்காத ப்ளீஸ்.
ஓ, மாமா வந்துட்டாரு வீடியோக்குள்ள. இதுதான் அவுட்புட். இது தனித்தனியாக இப்போ ரெடி பண்ணியாச்சு. ரோஷினி வீட்டுக்கு வந்திருக்கோம். நிறைய சத்தம்லாம் எங்களை சுற்றி நிறைய கிறுக்கு கிறுக்கு கிறுக்குன்னு கேட்கும். அதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் யாரும் தப்பா எடுத்துக்காதீங்க. என்னையே முதல்ல நீங்கள் எல்லாரும் தப்பா எடுத்துக்கூடாது. இவதான் ஆர்ஜே பாலாஜி.
பாலாஜி
என்னையும் மன்னிச்சிருங்க, அவளையும் மன்னிச்சிருங்க. சரி, இப்போ நம்ம கெட்டப்ல அதுக்கப்புறம் நாங்கள் ரெடி ஆகிட்டு வரோம். பாய். இல்லை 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 இல்லை, கெட்டப்பை பாருங்க. ஏன் நீ பாய் சொன்ன? இதை தான் நாங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கோம். பிரிண்ட் அவுட் எடுக்க போகிறோம். அப்போ இது ஏதோ நாங்கள் எங்களால் முடிஞ்ச ட்ரை பண்ண போகிறோம்.
இதுதான்
எல்லாரும் எங்களை மன்னிச்சிருங்க. நீ மன்னிப்பு கேளு.
கரெக்ட் தான். உன்னை போய் அம்மன் கேட்ட போறேன், எல்லாரும் மன்னிச்சிருங்க.
நீ ஒன்று நான் கெட்ட போடல, நானே தான் நான் கெட்ட பண்ணுகிறேன்.
கடவுளே என்ன மன்னிச்சிடு.
ஸோ நான் இப்போ சாரி கட்டிட்டேன்.
ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் டவுன்லோட் பண்ணி தருவான்.
அதாவது நான் ஒரு 3 சாரி எடுத்துன்னு வந்திருக்கேன். இந்த பக்கம் ஒரே சத்தமாக இருக்கு, வாங்க நம்ம இப்படி போவோம். ஒரு 3 சாரி எடுத்துட்டு வந்திருக்கேன். எது செட் ஆகுதோ அதை போட்டுக்கலான்னு. பட் 3 டைலாக் நம்ம பண்ண போகிறோம். அதனால நம்ம 3 சாரியும் யூஸ் பண்ணிக்கலான்னு முடிவுக்கு வந்துட்டேன்.
சைஸுக்கு ஏத்த மாதிரி இதை கட் பண்ணிடலாம்.
ஏதோ நம்ம கிட்ட ஒரு எடிட்டர் இருக்கவே இந்த மாதிரி காரியங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு ப்ராஃபிட் தான்.
பாருங்க மக்களே, இன்னும் இவ ரெடியே ஆகல. இதுல வேற நான் வேற ஆர்ஜே பாலாஜி வேஷம் போடுறேன் சொல்லி சுத்தி நிற்கிறேன்.
பாலாஜி வேஷம் போடுறது ஈஸி. பாருங்க, வெறும் ஜுவல் தான். நான் மேக்கப் போட்டேன்.
இவ அம்மனா?
என்னால கூட தான் அக்செப்ட் பண்ணிக்க முடியல.
அம்மனுக்கு அம்மனுக்கு வந்த சோதனை.
என்னால கூட தான் அக்செப்ட் பண்ணிக்க முடியல. என்ன பண்றது? சும்மா நம்ம பண்ண வேண்டியதுதான், ட்ரை பண்ண வேண்டியதுதான். பாருங்க, எல்லாம் என்ன அம்மன் கோலத்துல பாருங்க.
நல்ல நல்ல புடவைய கட்டல.
நான் தான் அம்மன். உங்களுக்கு
என்னை பத்தி தெரியல. அதுல வந்த வருங்க.
சுத்தி சுத்தி வரேன் நான்.
வேணாம்.
Focus focus.
பாருங்க, என்ன கொஞ்சம் நீங்க அம்மனா கன்சிடர் பண்ணிக்கோங்க ப்ளீஸ். தாழ்மையோட கேட்டுக்கிறேன் உங்களை நானு.
தமிழே வாயில வரல. இது ஒரு அம்மன்.
ஏன் எல்லாரும் வெள்ளைக்காரங்களா நினைக்கிறாங்களே, சாரி தமிழ் தெரியாதவங்களா நினைக்கிறாங்களே.
முடியல. சரி சீக்கிரமா ரெடி ஆகும்.
சரி சரி.
நான் எப்ப ஆர்ஜே பாலாஜி வேஷம் போடுறது? பயந்துடாதீங்க மக்களே, இவன் மூஞ்ச பார்த்து.
ஒரு தேவிய, ஒரு அம்பால வெளியில போக சொல்ற நீ.
போ வெளில போ, முதல்ல வெளில போ, வெளில போ.
சீக்கிரம் டேட் வருவியா? என் மூக்குல இருக்கிறதெல்லாம் விழுந்துரும் போல இருக்கு. அதனாலதான் நான் மூக்குத்தி அம்மன் இத்தனை மூக்குத்தி போட்டு.
ஐயோ பார்க்க முடியலையே. போ போ முதல்ல போ.
சரி, எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. இந்த கிரீடத்தை தான் ரெடி பண்ணி கொடுத்தா இவ்வளவு நேரம்.
இவ்வளோ நேரம் நான் ரெடி பண்ணாத, நீ ரெடி ஆகிறதுக்கே இவ்வளோ நேரம்.
ஏய், இவ்வளோ
I am self grooming. Grooming.
ஒரு பாய் கெட்டப் போடுறதுக்கு எவ்வளவு நேரம்? ஆர்ஜே பாலாஜி, நீங்க ரெடி ஆயிட்டீங்களா?
பாய் கெட்டப்பா இப்பதானே எனக்கு ரூமே கொடுத்த, ஒழுங்கா ஓடி போயிடு. நானே எப்படி பையன் மாதிரி கெட்டப் போடுறதுன்னு தெரியாம யோசிச்சுக்கிறேன். நீ மட்டும் நல்லா மேக்கப் பண்ணி அம்மன் கெட்டப், நான் மட்டும் பையன் கெட்டப்.
நான் வேண்டாம் நான் சொன்னேன். முதல்ல நான் மட்டும் போடுற மாதிரி தான் இருந்தேன். ஒருத்தி நானும் வருவேன் நானும் வருவேன் அப்படின்றதுனால வேற கேரக்டர் பத்தல. சரி, வேற கேரக்டர் இல்லைன்னா ஆர்ஜே பாலாஜியோட அம்மாவா பண்றியா?
ஐயோ அந்த கேரக்டர் ரொம்ப கஷ்டமாச்சே.
சரி, அப்ப ஆர்ஜே பாலாஜி கேரக்டரே பண்ணு.
அதுவும் எனக்கு வேற செட்டே ஆகாது.
ஆ சரி, இன்னும் நான் 3 சாரி, சாரி இன்னும் 2 சாரி நான் கட்ட வேண்டியது இருக்கு. எனக்கு வந்து இதெல்லாம் அன்கம்ஃபர்டபுளாக வேற ஃபீல் ஆகுது. இது வந்து லோ பட்ஜெட்ன்றதுனால எங்களால் முடிஞ்சதை தான் நாங்கள் பண்ண முடியும். அவளெல்லாம் நீங்கள் கண்டுக்க கூடாது. அவ எல்லாத்தையும் வளரின்னு இருப்பா அப்படிதான். இது இந்த கெட்டப் போடுறதுக்கு நான் பட்ட பாடு எனக்கு தாங்க தெரியும். அதுல வருவேன் அன்னியன்.
அதான்
ஆர்ஜே பாலாஜி பார்த்தாருன்னா அவள்தான். அந்த அளவுக்கு நம்ம ரீல்ஸ் வந்துச்சு, சாரி வீடியோ வந்து போகாதுன்னு எங்களுக்கே தெரியும்.
அதை இதெல்லாம் பார்க்க மாட்டானா?
இருந்தாலும் நீ அன்னியன் கெட்டப் வந்து இப்படி நீ அசிங்கப்படுத்துறது எனக்கு பிடிக்கல.
எது நீ அம்மன் கெட்டப்பே இது பண்ணியா? நான் அந்நியன் கெட்டப் பண்றது உனக்கு இதுவா இருக்கு. இந்த சில்லி கேர்ல வந்து நீங்க கண்டுக்கவே கண்டுக்காதீங்க. Dudes, please. She's a idiotic creature in this world. கஷ்டப்பட்டு நானே செல்ஃபா மேக்கப் பண்ணிக்கினேன். பாருங்க, இதெல்லாம் வந்து விழுது. இவ ரெடி ஆகிறதுக்கு அதெல்லாம் விழுந்துரும். நான் எங்க இருந்து டயலாக் பண்றது? இதுல வேற இன்னும் 2 சாரி எடுத்துட்டு வந்திருக்கேன். இத பாருங்க.
இன்னும் நான் என்ன ரெடி ஆகல.
ரெடி ஆகுது.
ஏய்
இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு லுக் விட்டா
இல்ல எனக்கு புரியல, இது கோணையா இருக்கு. உன்னை நான் கரெக்டா ரெடி பண்ணி தர சொன்னேன். ஒரு எடிட்டர்னு நம்பி கொடுத்தா
நான் அழகா தான் எடிட் பண்ணி அதை வச்சிருக்கேன்.
வீடியோ அழகா தான் இருக்கும். ஆனா பின்னாடி பாருங்க.
நான் தான் அதுக்கு கூட கயிறு கட்டி கொடுத்தேன்.
சரி, உங்க எல்லாருக்கும் நல்லதே நடக்கட்டும், ஜெயம் உண்டாகட்டும்.
என்னெல்லாம்
இது பாருங்க, நானே பரவாயில்ல. இங்க வா, இங்க வா, ஆர்ஜே பாலாஜியே பாருங்க. கொஞ்சம் கொண்ட ஒண்ணு போட்டுக்கின்னு நான் லுங்கி கட்டவா லுங்கி கட்ட வேணாமான்னு சொல்லி.
ஏய், நான் வேஷ்டி கட்டு வாங்கிட்டேன்.
வேஸ்ட். ஓ அன்னைக்குமா இது கொஞ்சம் இது கட் பண்ணி விடலாமா? இங்க இருக்குத.
நான் அதுதான் கேட்டேன், இது மட்டும் மறையிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி கொடு.
நானே சீக்கிரம் வந்துட்டேன். பில்டப் தாங்கல வாடி. ஓ my God,
நான் வந்து ஒரு பையனா இருக்கேன்.
நீ என்னைக்கு நீ பொண்ணா நடந்துக்கின இப்ப பையனாகிறதுக்கு
எப்படி சூப்பரா இருக்கேனா? என்னை பார்த்தா நிறைய பேர் அப்படியே மயங்கி விழுந்துருவாங்க லேடிஸ்.
முடியல. சரி வா மேல போவோம். ஃபர்ஸ்ட் ஃபுல் டேக் நீ என்ன எடுத்துடு.
பாருங்க, ஐயோ கொண்ட தெரியுது
ஃபர்ஸ்ட் ஃபுல் டேக் என்ன எடுத்துடு.
அருள் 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 அருளா.
பாருங்க. இது வந்து நான் பண்ணேன், இந்த கிரீடம் நான் பண்ணேன்.
No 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 no, இதெல்லாம் நான் தான் பண்ணேன்.
நேத்து வீடியோ ஆதாரம் இருக்கு எங்கில பாருங்க. இப்ப நான் தான் ஆர்ஜே பாலாஜி, நீங்க எல்லாம் நம்பிதான் ஆகணும், ஒத்துன்னு தான் ஆகணும்.
என்னையே நம்புறீங்க, நம்புறீங்களான்னு தெரியல. சரி வா வா
வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். ஐயோ போயிட்டோமா?
வெளியே போலாம்.
பாருங்க மக்களே, ஒருத்தி போனா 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 இன்னும் வரல. எனக்கு வந்து ஒரு மீஸ் எடுக்கிற மாதிரி ஜாலியா இருக்கு பையன் கெட்டப்ல பாக்குறது. அப்படியே பியூட்டிஃபுல்லா இருக்கேன். நான் முடிஞ்சுதா? பாருங்க மக்களே, அம்மா நிமிஷம் அம்மன் தொடை. அம்மன் பாருங்க, தலையில கொண்டைய போட்டுட்டு எப்படி இருக்கு.
வேற சாரி கட்டியிருக்கேன்.
ஒரு வழியா அடுத்த புடவையை கட்டிட்டு வந்துட்டோம். இத பாருங்க, கெட்டப் சே கொடூரமா இருக்கு. அவுட்டோர் ஷூட் நான் எடுத்துட்டேன்.
பாருங்க ரோட்ல வந்து எடுத்திருக்கோம். எனக்கு கொஞ்சம் பயமா இருக்கு.
எனக்கு மீசெல்லாம் முளைச்சிருக்கோம்.
ப்ளீஸ்.
நான் கியூட்டா இருக்கேன்ல?
நான் தான் கியூட்டா இருக்கேன்.
ஜாம்பி அம்மனை பாருங்க. உன்னை யாரும் பார்க்கல ஆகட்டும்.
இதுதான் தேர்ட் லுக். இது ஒண்டி தாங்க கொஞ்சம் அந்த படத்துல வர மாதிரி இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நாங்க வீடியோ எடுத்து முடிச்சிட்டோம். ரோஷினியோட பசங்களை 3 மணிக்கெல்லாம் ஸ்கூல்ல இருந்து விட்டுருவாங்க. ஸோ அவ கெட்டப் சேஞ்ச் பண்ணிட்டா, கேர்ளா மாறிட்டா.
கேர்ளா மாறிட்டேனா?
ஸோ அவ வந்து பசங்களை பிக் பண்றதுக்காக இப்போ ஸ்கூல் போக போறா.
ஆமா ஆமா.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க.
பாய்.
பை.